வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த விஷயத்தை நான் டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இதை சொல்கிறேன் நான். ஏன்னா இதனால் நீங்களும் வந்துட்டு இந்த ஒரு பிரச்சனைக்கு வந்து தீர்வு காண ரொம்ப ஈஸியான வழி இது. அது என்னன்னு சொல்கிறேன், வாங்க போகலாம். உங்கள் மனசுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனைங்க இருக்கும், எவ்வளோ ஒரு கஷ்டமான சந்தர்ப்ப சூழ்நிலையால் நீங்கள் மனசுடைஞ்சு போகிற ஒரு மூமெண்ட் கூட வந்திருக்கும் உங்களுக்கு. ஸோ அதுலேருந்து நீங்கள் எப்படி மீண்டு வர்றது அப்படின்றது தான் இந்த ஒரு பதிவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ரொம்ப ஈஸியான அது மெத்தடு தான் அது. இதுக்காக வந்து நீங்கள் காசு கொடுத்து வேறு எங்கேயாவது போயிட்டு ஒரு தன்னம்பிக்கை நிகழ்ச்சியில் ஏதாவது பங்கேற்றுக்கணும்னு அப்படின்னு எந்த விஷயமும் இல்லை. நிறைய புக்கு படிக்கணும்னு இல்லை. ஆனால் நான் இது புக் மூலமாக தான் நான் இதை தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப ஈஸியான இந்த விஷயத்த உங்கள் எல்லாருக்கும் நான் இதை ஷேர் பண்ணிக்கலான்றது என்னோடய ஆசை. அது உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு இப்போது ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் இருக்கலாம். அந்த சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் வெளிவர முடியாத மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே ரொம்ப ஒரு கஷ்டமாக போட்டு உங்களை ஏதோ ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடா, இது இந்த பிரச்சனைக்கு எப்படி தான் இது தீர்வு, ஐயோ இதை என்னால் சந்திக்கவே முடியலையே, இதை என்னால் சமாளிக்கவே முடியலையே அப்படின்னு நீங்கள் வந்துட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி விஷயத்துக்கு ரொம்ப சுலபமான ஒரு வழி, அந்த விஷயத்துலேருந்து எப்படி நம்ம ஜெயிச்சு வெளியே வரணும் அப்படின்றது ஒரு வழி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த விஷயத்தை நீங்கள் டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் 1 வீக் போதும். ஒரே ஒரு வாரத்தில் இந்த உங்களோட பிரச்சனைக்கு வந்துட்டு நீங்கள் தீர்வு காண முடியும். அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும். அதுக்கு ஒரு வார காலம் தேவை. ஸோ அதை நீங்கள் டெஸ்ட் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கலாம். ஏன்னா நான் அதை ஜெயிச்சிருக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு உளவியல் ரீதியான ஒரு உண்மை. ஸோ அதை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இந்த விஷயத்தில் வந்துட்டு எனக்கு காசு வேணும், எனக்கு இந்த மாதிரி ஒரு வீடு வாங்கணும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. பணத்தை விட்டுட்டு உங்கள் மன சம்பந்தப்பட்ட விஷயம் இது. மனசளவில் நீங்கள் தைரியமாக இருந்துட்டாவே மற்ற எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஜெயிச்சிடலாம். ஸோ மனசளவில் ரொம்ப தாங்க முடியாத ஒரு சோகம், உங்கள் வெளியே சொல்ல முடியாத ஒரு கஷ்டம் உங்கள் மனசுக்குள்ளவே இருந்தால் அதை எப்படி வந்து ரொம்ப ஈஸியாக தீர்த்துக்கிறது அப்படின்றது தான் இந்த விஷயத்தில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில். ஸோ இதை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். இன்னையிலேருந்து 1 வீக் நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் வீக்குள்ளே அந்த விஷயத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக தீர்வு கண்டிருப்பீங்க, ஜெயிச்சிருப்பீங்க அந்த விஷயத்துலேருந்து. அது எந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு மூமெண்ட்டாவது இருக்கட்டும், அந்த மூமெண்ட்லேருந்து நீங்கள் வெளியே வந்துட்டு நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. அதுலேருந்து நீங்கள் ஜெயிச்சுட்டு கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்துட்டு நீங்கள் எல்லாருக்குமே சொல்லுவீங்க. உங்களுக்கு தன்னம்பிக்கை இருந்தால் எந்த ஒரு பெரிய கஷ்டத்தையும் வந்து நம்ம ஈஸியாக வந்து ஃபேஸ் பண்ணலாம். ஸோ உங்கள் மனசு தான் முக்கியம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ஸோ அது எப்படின்றத சொல்ல போகிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்னென்னா, இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முதல் வழி, அதாவது இன்னிலேருந்து கரெக்டாக நீங்கள் ஒரு 1 வீக், இந்த 1 வீக்குள்ளே நீங்கள் இந்த பிரச்சனைக்கு கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்க போகிறீங்க. அது என்னன்னு பார்க்க வந்து இப்போ சொல்ல போகிறேன். உங்கள் லைஃப்பில் இது வரைக்கும் நீங்கள் இப்போ வந்து ஒரு 30 வயசில் இருக்கலாம், இல்லை 40 வயசில் இருக்கலாம், இல்லை 50 வயசை தாண்டி கூட இருக்கலாம், 60 வயசில் இருக்கலாம், எவ்வளோ வயசுனா இருக்கட்டும். ஸோ இதுக்கு முன்னாடி உங்கள் லைஃப் வந்து ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். ரீவைண்ட் பண்ணி பார்க்கும்போது உங்களோட வயசில், அதாவது நீங்கள் கடந்து வந்த வருஷத்தில் எந்த வருஷத்தில் வந்து நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருந்தீங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் நினச்சி பாருங்கள். அது வந்து உங்களோட 10வது வயசில் கூட இருக்கலாம், இல்லை ஒரு 15 வயசில் கூட ஏதாவது ஒரு சந்தோஷமான மூமெண்ட்டு அந்த வருஷத்தில் உங்களோட வயசில் நீங்கள் வந்து சந்தோஷத்தை அனுபவிச்சிருக்கலாம். அது என்ன வயசு அப்படின்றத வந்து ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். அது எந்த ரீசனாகவும் இருக்கலாம். அது உங்கள் ஒரு லவ் மூமெண்ட்டாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மூமெண்ட்டாக இருக்கலாம், இல்லை நீங்கள் எக்ஸாமில் வந்துட்டு ஒரு நல்ல ரேங்கிங்காகவும் வந்திருக்கலாம். ஸோ இல்லை ஒரு ஜாப் கூட உங்களுக்கு ஒரு செட்டில் ஆகிருக்கலாம், ஒரு வீடு வாங்கியிருக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு கண்டிப்பாக ஒரு ஹாப்பி மூமெண்ட் இருக்கும் உங்கள் லைஃப்பில். அது எந்த வயசில் வந்து நடந்தது அப்படின்றத ரீகலெக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வயசு தான் முக்கியம், அதாவது அந்த வருஷம் முக்கியம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நம்ம 2024 இருக்கிறோம். ஸோ நம்ம இப்போ வந்துட்டு எனக்கு வந்து ஒரு 20 இயர்ஸ் பேக் எனக்கு ஒரு ஹாப்பி மூமெண்ட் நடந்திருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ 2021 2004 எனக்கு வந்து ஒரு ஹாப்பி மூமெண்ட் நடந்திருக்குது. ஸோ அது ரொம்ப சந்தோஷம். அது நான் அந்த மூமெண்ட்டை வந்து எப்போவுமே என் லைஃப்பில் நான் நினச்சி நினச்சி சந்தோஷப்படுவேன் அப்படின்னு ஏதாவது ஒரு மூமெண்ட் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கலாம். அது எந்த வருஷம் அப்படின்றத நீங்கள் ரீகலெக்ட் பண்ணுங்க. உங்கள் மெமரியிலேருந்து நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள், அது எந்த வருஷம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக அது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. அது அந்த வருஷத்தை எடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு எனக்கு 2004 வந்துட்டு எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குது. ஸோ அந்த வருஷத்தை எடுத்துக்கோங்க, 2004.
அந்த 2004 அப்படின்ற வருஷத்தை உங்கள் கையில் நீங்கள் பார்க்குற மாதிரியான இடத்துல எழுதணும். பென்னு இல்லை ஸ்கெட்சில் எழுதலாம். அது எப்போ எழுதணும்னா, காலையில் நீங்கள் தூங்கி எழுந்த உடனே, பக்கத்துலேயே பென்னு வச்சுங்க, நைட்டில் எழுந்த உடனே காலையில் எந்த வேலையும் பண்ணாமல் ஃபஸ்ட்டு இந்த வருஷத்தை எழுதிடுங்க. நான் இப்போ காமிக்கிறேன் உங்கள் கையில் நீங்கள் எப்படி எழுதணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எழுதிடுங்க. காலையில் வெரி ஃபஸ்ட்டாக அந்த வருஷத்தை உங்கள் கையில் எழுதுறேன், நீங்கள் பார்க்குற மாதிரி. நோ ப்ராப்ளம், நீங்கள் அதை எப்படின்னா எழுதுங்க. ஆனால் காலையில் ஃபஸ்ட்டாக நீங்கள் எழுதணும். எழுந்த உடனே அதை உங்கள் கையில் எழுதிடுங்க. அந்த வருஷத்தை எழுதிட்டு விட்டுடுங்க. இன்னையிலேருந்து கரெக்டாக ஒரு வாரம் உங்களுக்கு அந்த டைம், இதை வந்து நீங்கள் செக் பண்ணுறதுக்கான டைம். நீங்கள் ரொம்ப ஒரு கஷ்டமான மூமெண்ட்டில் இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்றதுக்கு ஒரு சிம்பிளான விஷயம். இதுக்கு நீங்கள் வந்து காசு பணம் எதுவுமே செலவு பண்ண வேண்டியதும் இல்லை. நீங்கள் வேறு எங்கேயும் எந்த குருஜியும் போயிட்டு பார்க்க வேண்டிய வேலையும் இல்லை, எந்த புக்கு படிக்க வேண்டிய வேலையும் இல்லை. ஆனால் நான் இந்த புக் மூலமாக தான் நான் உங்களுக்கு இதை அனுபவமாக நான் ஜெயிச்சிருக்கிறேன். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு இதில் நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுவீங்க. அந்த ஒரு சேட் மூமெண்ட்லேருந்து 100% நீங்கள் வெளியே வருவீங்க. அதுக்கு நிச்சயமான ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். இது அப்படி கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நீங்களும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த ஒரு மேஜிக் மூமெண்ட்டை வந்து சொல்லுங்கள். இது ஒரு மேஜிக் தான். ஏன்னா மற்றவங்களால செய்ய முடியாது, நாமளே செய்து சாதிக்கிறோம். கண்டிப்பாக இதை சாதிப்பீங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுங்கள். இன்னிலேருந்து கரெக்டாக 1 வீக் நான் இந்த ஒரு வாரத்தில் நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஒரு வீடியோ போடுறேன். அதுக்குள்ளே அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்தீங்களா இல்லையா, அதுக்கு நீங்கள் ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிங்களா இல்லையா, அதுலேருந்து நீங்கள் ஜெயிச்சிங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இதில் ஜெயிப்பீங்க. அது எந்த மாதிரி ஒரு கஷ்டமாகவும் இருக்கட்டும், உங்களை ஃப்ரெண்ட்ஷிப்லேயாக இருக்கட்டும், லவ்வில் இருக்கட்டும், இல்லை ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸில் இருக்கட்டும், எந்த மாதிரி ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், ஜாப் ரிலேட்டடாக இருக்கட்டும், ஸோ எந்த மாதிரி விஷயமா இருந்தாலும், உங்கள் மனசுக்குள்ளே ரொம்ப கஷ்டமான ஒரு மூமெண்ட்டாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு அற்புதமான ஒரு தீர்வு இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா உங்களோட மனசு வந்துட்டு வலிமையாக இருந்தால் தான் நீங்கள் பல விஷயங்களை சாதிக்க முடியும்.
ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். தினமும் வந்து ஒரு 10 நிமிஷமாவது உடற்பயிற்சி சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸ்லையும் நீங்கள் உங்களோட உடம்பை வந்து பிரிஸ்காக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உடலும் ஒரு முக்கியமான ஒரு காரணம். உங்கள் மனசு வந்து சுத்தமாகவும் இளமையாகவும் ஒரு புத்துணர்ச்சியாகவும் இருக்கிறதுக்கு உடல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கரெக்டாக இன்னையிலேருந்து அடுத்த வாரத்தில் இந்த வீடியோவோட தொடர்ச்சி இரண்டாவது பாகத்தை போடுறேன். நீங்கள் அந்த ஒரு வாரத்துக்குள்ளே யார் யார் வந்து இந்த விஷயத்து மூலமாக பலனடைஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறது எனக்கு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் மூலமாக தெரியுங்க. ஸோ ஒரு சிலருக்கு வந்துட்டு இதை நீங்கள் அந்த கையில் அந்த வருஷத்தை எழுதின உடனே நெக்ஸ்ட் டேவே வந்துட்டு உங்களுக்கு தீர்வு உங்கள் மனசில் வந்துடும். ஆஹா, இது இப்படி பண்ணிட்டா பரவாயில்லையே, ரொம்ப ஈஸியாக இருக்குது, இந்த வழி நாம் இவ்வளோ நாள் மறந்துட்டோமே அப்படின்னு உங்களுக்கு தோணும். கண்டிப்பாக தோணும் அது. ஏன்னா நான் எழுதின நெக்ஸ்ட் டேவே எனக்கு வந்துட்டு ஒரு சொல்யூஷன் கிடச்சிருச்சு. ஒரு சிலருக்கு 2 நாள் ஆகலாம், இல்லை 3 நாள் ஆகலாம். நீங்கள் எதையும் அதை பற்றி வந்து கவலையப்படாதீங்க. உங்கள் மனசுக்குள்ளவே வந்து அதுக்கு ஒரு வழி பிறக்கும். மனசுக்குள்ளே அந்த வழி பிறந்துருச்சுன்னா எவ்வளோ பெரிய கஷ்டமும் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சின்ன தூசி மாதிரி தான் தெரியும். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக என்னோடய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.